ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆருடன் நடிக்காத ஆறு புகழ்பெற்ற நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் உஷாநந்தினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர். சிவாஜி கணேசன், ஜெய்சங்கருடன் நடித்தவர். ஆனால் எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு வரவில்லை. அடுத்து சுஜாதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் நடிக்க வந்தவர். சுஜாதாவுக்கும் எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வரை நிறைய படங்களில் நடித்தவர் சுஜாதா என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நடிகை ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கதாநாயகியாக நடிக்க வந்தவர். எம்.ஜி.ஆருடன் நடிக்க ஒரு வாய்ப்பு வந்ததாக அந்த நேரத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த வாய்ப்பு வரவில்லை. அடுத்து ஸ்ரீ வித்யா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நிறைய படங்களில் நடித்தவர். நிறைய படங்களில் கதாநாயகியாகவும் நடித்தவர். ஸ்ரீவித்யாவிற்கும் எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. அடுத்து நடிகை பிரமிளா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பல படங்களில் கதாநாயகியாக நடிக்க வந்தவர். இவருக்கு எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த ஐந்து நடிகைகளும் சிவாஜியுடன் ஜோடியாக நடித்தவர்கள் ஆவார்கள். மேலும் படாபட் ஜெயலட்சுமியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அவள் ஒரு தொடர்கதை மூலம் நடிக்க வந்தவர். இவருக்கும் எம்.ஜி.ஆருடன் நடிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.